அரசியல் நாற்காலி இன்னைக்கு வரும், நாளைக்கு போவோம். கூட்டணியில் அவர் கட்சிக்கு எம்பி கிடைக்கும், எம்எல்ஏ கிடைக்காம போகலாம். ஆனால் தொடர்ந்து 50 ஆண்டு கால பொது வாழ்வில் இந்த இனத்தின் உரிமைக்காக சமரசம் இல்லாத போராடுகிற, சுயநலம் இல்லாத போராடுகிற, சுய சார்பின்றி போராடுகின்ற ஒரு அப்பழுக்கற்ற ஒரு தலைவன் சமகாலத்தில் இந்த மண்ணில் இருந்து கொண்டு இருக்கிறார் என்கிற அந்த வரலாற்று பதிவு வைகோ என்கிற அருமை தலைவனுக்கு இருக்கிறது. நான் கூட சமீபத்தில் நம்முடைய அருமை அண்ணன் ஜெபம் ஜெயராஜனுடைய ஏற்பாட்டில் கலிங்கப்பட்டிக்கு போயிருந்தேன். அங்கே போய் இரவு ஒரு நாள் அவரோடு தங்கி அவருடைய கடந்த கால வாழ்க்கையை சிறு மாணவர் பருவத்தில், பள்ளி பருவத்தில் இருந்த செய்திகளை எல்லாம் நான் கேள்விகளாக கேட்டு அதை பதில்களாக பெறுகின்ற வாய்ப்பை தமிழ்நாட்டில் இங்கு இருக்கிற இத்தனை தொலைக்காட்சிக்கு வைகோ அவர்கள் வழங்கவில்லை, வேல்முருகனுக்கு வழங்கினார்கள். அங்கு சென்று பார்க்கும்போது பள்ளிக்கூடத்துக்கு குழந்தை போனால் பள்ளிக்கூடத்துக்கு குழந்தை மாதிரியே மாறிடுறாரு. அங்கே போய் கைப்பந்து விளையாட போறாரு, கைப்பந்து விளையாட்டு வீரனா மாறிடுறாரு. அங்கே போய் ஆசிரியர்களோட பேசும்போது ஆசிரியராக மாறிடுறாரு. அந்த ஊர் மக்களோட எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டில் இரட்டை சுடுகாடு இல்லாத ஒரு கிராமத்தை உருவாக்கிய பெருமை வைகோ அவர்களுக்கு சாரும். நம்ம கூட வெளியிலேருந்து ஒரு தலைவர்களை எப்படி வேணுமாலும் விமர்சனம் பண்ணி எப்படி வேணுமாலும் வாய்க்கு வந்தபடி பேசிடலாம். ஆனால் ஒரு தலைவர் வாழ்ந்த அந்த பூமிகள், அந்த மக்கள், அந்த மண், அந்த இளைஞர்கள், மாணவர்கள், வயோதிகர்கள், முதியோர்கள், அருந்தியர்கள், தாழ்த்தப்பட்டவர்கள், ஒடுக்கப்பட்டவர்கள், அத்துணை சாதிகளும் வாழ்கின்ற கலிங்கப்பட்டியில் ஒரு சாதி கலவரம் இல்லாத, இரட்டை சமாதி இல்லாத, இரட்டை சுடுகாடு இல்லாத ஒரு மண்ணை உருவாக்கி வைத்துவிட்டு பொது வாழ்க்கையில் இதோ இந்த வைகோ இப்படி இருக்கிறான், நாளை